அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, நவமி திதி, தேய்பிறை, துலாம் ராசியில துலாம் லக்னம். அதுலேயும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மெயினா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் மத்தியானத்துக்கு அப்புறம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பொதுவாகவே பெண்கள் யாரா இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கணும். உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றது. ஒன்று, பணம் தேவையில்லாம கொண்டு போய் லாக் பண்றது, மன சஞ்சலங்கள் கொடுக்கறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்ல கொஞ்சம் சரியா இல்லை. ஒரு சில பேர் பயணங்கள்லையும் கவனமா இருக்கணும். ஸோ இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லணும்னா மெயினா Kadagam த்துக்கு பரவாயில்ல, விருச்சிகத்துக்கு பரவாயில்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கும் ஒரு சில விஷயங்கள் பரவாயில்லன்னு சொல்லலாம். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் யார்கிட்டையும் கொடுத்து மாட்டிக்கப்படாது, ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்துல ஜாலியா இருப்பீங்க, சந்தோஷமான செலவுகள் ஏற்படும், ஆடம்பரமான செலவுகள் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஃபேமிலியோட ஜாலியா என்ஜாய் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ஒரு மாதிரி சஞ்சலம் கொடுத்துட்டு இருக்கும். ஒரு மாதிரி கவலை, சில பேருக்கு லைட்டா தலைவலி, இல்லை வீட்டில் பெரியவங்கனால சின்ன பாதிப்பு, நான் சொல்றது அப்பா அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்னால கொஞ்சம் பிரச்சனை, இல்லைன்னா நம்மளுடைய வாக்குவாதங்கள், நம்ம சொல்றது புரிஞ்சுக்காம இருக்கிறது, நம்ம மேல ஓவர் ப்ரெஷர் போடுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமா அனுசரணையாக பார்த்து கொள்வது நல்லது. மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீரலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள், தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாள், எடுத்த காரியங்களை லேட் ஆனாலும் நல்லபடியாக முடிக்க முடியுங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், பட் மோரார்லெஸ் நல்லா இருக்கும். சில பேருக்கு மட்டும் லைட்டா இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி கவலை, வருங்காலத்துல நான் என்ன பண்ண போறேனோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள், கவலை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் பெருசா ஒன்றும் பாதிக்காது, ஜாலியா இருங்க. மாசாணி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூத்தவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க மூலியமா நமக்கு ஓவர் ப்ரெஷர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், பணத்தை கொண்டு போய் லாக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, இல்ல செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதத்துலையுமே கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து அனுசரணையாக போவது நல்லது. பெரிய பாதிப்புகள்னு சொல்ல முடியாது, பட் எதுவாக இருந்தாலும் பொறுமையா இருந்துக்கிறது தான் நல்லது. வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரீன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல மாற்றங்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து நிவர்த்தி ஆகும். பொதுவா வேற ஊருக்கு போயிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது நல்லபடியா முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியமாக ஒரு காரியத்தை எடுத்து ஜெயிக்கிறது, அடிவயிறு உஷ்ணங்கள் சார்ந்த விஷயங்கள், லோவர் பேக் பெயின் இதெல்லாம் கொஞ்சம் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல பிரயாணங்களை தவிர்க்கவே முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டா நடக்கும். அதனால ரொம்ப திங்க் பண்ணாங்க, பிளான் பண்ணாதீங்க. கோ வித் the flow அப்படிங்கிறத மட்டும் பிளான் பண்ணுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் மெயினா மங்களாம்பிகா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களும் தடைபட்டு அதுக்கப்புறம் காரியத்தை நடக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட டென்ஷனை கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு எடுத்த காரியங்கள்ல கோபத்தை கொடுத்து அதுக்கப்புறம் நிவர்த்தி பண்ணும். பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா தான் போகும். உடம்புல நீர் சத்து மட்டும் குறையும், அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிப்பது, பொறுமையாக இருந்து ஒரு விஷயத்தை ஏற்பது, தெய்வ அனுகிரகம் முழுக்கையா இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேணா பண்ணலாம், அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியை, மன சந்தோஷம், நிறைய பேருடைய நட்பு, ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் கீழ்ப்பச்சை நிறம். தனுசு ராசி அந்த தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த எல்லா காரியங்களையும் தடைப்பட்டு அதுக்கப்புறம் நடக்கும். தொழிலும் சரி, வேலையும் சரி, எல்லாமே அப்படிதான் இருக்கும். இந்த நாள் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க, ஆனா முடியாது. ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே தான் இருக்கும். தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மெயினா சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் முடிஞ்சா பாருங்க, ரொம்ப பெரிய சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் கொடுக்கும். ஜாலியா இருப்பீங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மன சந்தோஷம் கெடும். தேவையில்லாத மனக்கவலை, அவசியமே இல்லாத டென்ஷன், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ மோரார்லெஸ் நம்ம என்ன நினைக்கிறோமோ, எப்படி செய்கிறோமோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிப்பது சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லா விதத்திலையுமே லாபங்கள் மட்டும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் அம்மாவை பற்றி ரொம்ப திங்க் பண்ணுவீங்க. அதே மாதிரி வீட்டில் வச்சிருக்கக்கூடிய உபதி பாகங்கள், சாமான்கள், உபகரணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு செலவை வீட்டுக்காக, சொந்தக்காரங்களுக்காக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனசுல நிம்மதி இருக்காது வீட்டுக்கு போனா. இந்த மாதிரி தான் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மெயினாக ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சஞ்சலம், மனக்லேசம், வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமா போகணும். மெயினா கழுத்து பகுதிகளில், எலும்பு பகுதிகளில் சில வலி வேதனைகள், மாமனார் மூலியமாக சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல யாரையும் நம்பி எந்த கமிட்மெண்ட்டும் கொடுத்துடக்கூடாது. இது மட்டும் பார்த்துட்டா போதும், மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நல்லா இருக்கு. ரிலாக்ஸா இருங்க, நல்லா தியானம் பண்ணுங்க, யோகாசனம் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.